ஆதவன் நின் அரும்பணி துவங்கும் புவி பகுதியின் அருள் பிரம்ம வேலையாய் ஏற்றமிகு அவன் கதிர்கள் உள்நுழையும் ஆற்றல் கொண்ட ஆதிகாலை வேலையாய் இறை கதிரது மிளிர்ந்திருக்கும் ஏற்றமிகு நற் பிரம்ம மகா வேலைதனை பிரபஞ்ச மகாசபை வேலையாய் மாற்றி நிற்கும் அற்புத சபை நிலைக்குள் ஆற்றல் கொண்ட சபை நிலைக்குள் அமர்ந்து தவம் காணும் சபையாசான் சிவமகா வாலை சித்தனுக்கு அவ்வை அவ்வாதிகாலை பிரம்ம முகூர்த்த வேலை ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். உயர் பிரம்மம் எதுவென்று உலகோர் தேடி அலைகின்ற காலந்தனில் உயர் ஆதி பிரம்ம நிலையாய் அமர்ந்து ஆதி கைலாய சிவ சூட்சம நூலென்னும் ஆயுதம் கொண்டு அவ்வாயுதம் கொண்டு அப்பிரம்ம வேலைதனை உலகோர்க்கு அமரும் வேலை பிரம்ம வேலை என்றுணர்த்திய அற்புத சபையாசான் நிலை கொண்ட சிவமகா வாலை சித்தனே அவ்வை வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து உயர் இந்நல்வேளை இந்நாதிகாலை வேலை அருள்தவம் காணும் சீடர்கள் சூட்சம நிலை கொண்ட தவம் காணும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நின் ஆசிதனை பகிர்ந்தளிக்கின்றோம். அருள்வேல் பகிர்வு போல் என்று உரைக்கின்றோம். அவ்வை அருட்காலை துவங்கும் அற்புத வேலைதனில் அணிந்த மாலைகளில் இருந்து வருகின்ற ஏற்றமிகு உயர் கதிர்நிலைகள் ஆதவன் கதிர்நிலை போல் வாலை சித்த கதிர்நிலைகள் அவரவர்கள் சரீரமதை சரீரமதை புவி நிலை வெளிநிலை கொள்வது போல் உள்ளுக்குள் வெளிச்ச நிலை காணும் ஆற்றல் கொண்டு இறை வெளிச்ச நிலை காணும் அற்புத தன்மைதனை பெறுகின்றனர் என்று உரைக்கின்றோம். அவ்வை உயராசிகள் உன்னத நிலை கொண்ட பேராற்றல் கொண்ட சபையாசிகள் வந்த வண்ணம் சூட்சமமாய் உள்ளன ஒவ்வொருவர் இல்லமதிலும் என்று உரைக்கின்றோம். அவ்வை சித்தனவன் தலையாய நிலை கொண்டவன், சித்தர்களின் தலைநிலை கொண்டவன், ஆற்றல் கொண்டு உலகை அரசாளும் அற்புத நிலை பெற்ற அகத்தியன் காட்டிய அற்புத நலோமகுண்ட நிலையது எரிநிலை கொள்ளும் அவ்வேளைதனில் உள்ளுக்குள் அவரவர்கள் வினையெரியும் நிலையதை பெறுகின்றனர் என்று உரைக்கின்றோம் அவ்வை. அவ்வகத்திய நிலை காட்டிய அற்புத ஆற்றல் கொண்ட சித்தனவன் தன்மைதனை ஏற்றிருக்கும், உள்ளேற்றிருக்கும், சிரசில் ஏற்றிருக்கும் அற்புத நிலை கொண்ட சீடர்களே, சம்கார சடாச்சர நிலையது சுற்றி வருகின்ற அருள்நிலை கொண்ட ஆற்றல்தனை பெறுகின்றனர் என்று உரைக்கின்றோம் அவ்வை. இந்நல் சுபநிலை, இந்நல் அருள் ஆற்றல் கொண்ட இறைநிலை, இந்நல் பிரம்ம வேலைதனை பெற்றிருக்கும் இறை சீடர்களின் நிலை உயர அவ்வையா நல்லாசிகள். சிவசபை ஆசானுக்கு நல் நித்திய பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிகளையும் நாள் துவக்க ஆசிகளையும் சீடர்களுக்கும் யாவருக்கும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். அருள் நிகழ்வாய் அவ்வை.